வாழ்க்கையில இரண்டு வகையான நட்பால நிறைய பணத்தை இழந்து வேதனைப்பட்டேன். அதுல ஆண்மக நட்பு உண்டு, பெண்ணால இழந்ததும் உண்டு. அதே மாதிரி இன்று பெற்றோர்களுக்கு முழுமையான பதில் சொல்ல முடியாத ஒரு வேதனையில அவங்களும் வருத்தப்படுவாங்க. நீயும் அவங்களுக்கு நிலையான பதில் கொடுக்க முடியாம வேதனை அடைந்துகிட்டு இருக்க. இப்போ நீ நினைக்கிறது மாதிரி உனக்கு ஏன் பார்வையில ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா, இல்ல உன் பார்வையிலேயே கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? உனக்கு பெரியோர்களா பார்த்து திருமணம் நடக்கணுமா, அல்லது உன் இஷ்டப்படி முடியணுமா?
எப்படி இருந்தாலும்
கால் வந்துட்டு வா. பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கியாடா? சிங்கப்பூர் போயிருக்கியா?
10 வருஷம் முன்னாடி பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுட்டா அப்பா தவறிட்டாரு. அப்புறம் இங்கே தான் இருக்கேன். இப்போ வீட்டு விட்டு அக்கா வீட்டு.
சிங்கப்பூர் தொடர்புடைய ஒரு வாழ்க்கை உனக்கு அமையும். பெரிய பிசினஸ் மேன் ஆகுவ, கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவ. எந்த உறவினர்கள் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் உன்னை தொழுது நிற்பார்கள். பழுதில்லாமல் வாழ்வாய். சரியாக 3 மாதத்துல எல்லாம் நடந்துடும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நான் நினைச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு ஒருத்தன் கேட்கிறான். யார் யாது? நீ நினைச்ச மாதிரினா எப்படி அமையணும்? நீ யாருடா? நீ யாரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ யாரும் நினைக்க? கால் வந்துட்டு வா. ஏழு ஒழுங்கா கால் விழு பொக்கடி. அவன் முகம் மாறி இருக்கு, உன்கிட்ட பேசுதாடா? அவன் முகம் மாறி இருக்கடா, உங்ககிட்ட பேசுறாளா?
அவ என்ன
அதான் அவ முகம் உன்னைய பார்த்தோன்னே சனியம் போல இவன் வந்து இருக்கானே, இவன் நம்ம எண்ணத்துக்கு கேடு பண்ணிடுவானோ.
அவ இப்போ வாழ்க்கை இல்லாமல் தான் இருக்கா. நானும்
அவ உள்ளம் உன் பக்கம் வரல மகனே. கால் வந்துட்டு வா.
வர வச்சு.
நல்ல வேலைலாம் எனக்கு நல்ல வேலை தானே? சரி, வாழ்க்கையை தானே கேட்கான். என்ன கண்ணை முடுறா தம்பி.
ஏலே, உன்கிட்ட என்னத்தடா நான் பேச? ஜாலியா வாழணும்னு முடிவெடுத்தவளை போய் ஒரு கூட்டுக்குள்ள அடைக்க நினைக்கிய, உனக்கு மண்டையில அறிவு இருக்காடா? அவன் இதுக்கங்கிட்டு யாருக்கும் கட்டுப்பட்டு வாழறதுக்கு நான் விரும்பலை, ஏன் இஷ்டப்படி இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். அது மாமனா இருந்தானே எவனா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு உங்க அக்காட்டையே அவ சொல்லிட்டா. உங்க அக்கா உன்கிட்ட சொல்லலை. கால் வந்துட்டு வா,
அம்மா புத்தி மாறி சரி பண்ண
கால் வந்துட்டு வா. ஒரே முடிவா சொல்லு பார்ப்போம். அவ வேணும் வேண்டாம்னு.
வேணும் சாமி.
வேணும்
ஏற்கனவே வாழ்க்கை இல்லாமல் தான் இவளுக்கு எப்படியாவது மனசு மாற்றி
வேணும்னு நினைச்சிட்டேன். எப்படியாவது மனத்தை மாத்திருவோம். உங்க ஆத்தாள் அவ கொஞ்சம் கவனிப்பான்னு நீ நம்புத.
அம்மாவுக்கு இப்போ வேணும் மனசு மாறி புத்தி
பக்குவமாக்கி தாரேன். அடுத்த புதன்கிழமை என்னைய வந்து பாரு. போயிட்டு வா. அவ போட்டா கொண்டு வா. கருப்பசாமிக்கு அடுத்து பாருங்க, எல்லாரும் போட்டா கொண்டு வந்துடாதீங்கப்பா. என்ன? ஆ ஆ வங்கியில் கடன் பட்டு வேதனையடைந்து வந்த மகன். யாருப்பா பேங்கில் கடன் வச்சிருக்கிய? பேங்கில் வச்சிருக்க. காலில் வந்துட்டு வா. ஆ ஆ ஆ யாரோ இப்படி ஏப்ப விட்டுட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. உடம்பு தெரியலையா? ஆ ஆ கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
நல்ல வார்த்தை. ஆமா, சதுர்வேதம் சொல்றதை கேளுங்க எல்லாரும். கண்ண முடுறா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாரி. உன் வீட்டுக்குள்ள மாரியம்மா வராள. நினைச்சு புட்டா கெடுதலெல்லாம் குணமாகி மறைகளும் உன்னை நாடுமடி மகமாயி கண்ணில் மலையங்குளம் தெரியுதடி மகமாயி.
அந்த அங்காளம்மன் பக்கத்துல நானும் இருப்பேனடா. ஓரமா பார்த்து விட்டா சட விரிச்ச முனியனும் இருப்பானடா. உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், கிரகங்களால் அவளுடைய உடல்நிலைகள் சரியில்லை. செய்வன கோளாறு ஒன்றும் நடக்கலை. தேவையில்லாம யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதடா தம்பி, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? இப்ப அவளை எழுப்பித்தாரேன், இருக்கிற பண கடன்களை நீக்கித்தாரேன், பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். கால் வந்து ஒரு நாள் திருவேற்காடு போயிட்டு வந்துடலாமா? ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தால் பயமேதும். எல்லா பயமும் தீரும். இன்னையிலிருந்து உன் வீட்டுக்குள்ள நான் வருவேன், என்னை நினைச்சு கும்பிடு, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறி ஆனந்தம் அடைவேன். போ, வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா. ஏட்டு கணக்கை எழுதி எழுதி மாத்தி வச்சாரு. கணக்கு வழக்கு பார்க்கின்ற ஆடிட்டர் யாருப்பா? ஈசன் போட்ட கணக்கு மாறி விட்டது, போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம், சேத்தா விறகு காகுமா, ஞான தங்குமே தேயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா. என்ன வேணும்?
படிப்பு பையன்
என்ன படிக்கிறார்?
தேசிய சார்
கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
பையன் எக்ஸாம் எழுதியிருக்கு.
எனக்கு அமெரிக்கா கண்ணுல தெரியுது. அமெரிக்காவுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு வர போகுதுடா? போறியா நீ? கால் வந்துட்டு வாப்பா. வெற்றி மாலை குடி என் பிள்ளைக்கு தங்கமா கொடுங்க. தங்கமா கொடுங்கன்னு ஏன் சொன்னேன்? தங்கமா வந்து குவியும் நிறைய, அதுக்கு தான் சொன்னேன்.
தைரியம்
ஆமா, மன தைரியம் மட்டும் அன்று, அறிவு தெளிவு வர வேண்டும். யாராவது சப்போர்ட் இருக்க வேண்டியது இருக்குமோ என்ற பயம் உன் உள்ளத்துல அவன் மேல இருக்கு. அந்த சப்போர்ட் யாருன்னா நான் தான் கருப்புசாமி. என்னை நினைக்க நினைக்க நீ துணிவோடு இருப்ப, துயரம் இல்லாமல் இருப்ப, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இந்தா உலகமிக்க வாழ வச்சு தாரேன், தொழிலை தாரேன், கோடி கோடியா சம்பாத்தியம் தாரேன். நீ நிறைய தான தர்மத்துக்குன்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிப்ப, தர்மங்கள் நிறைய செய்வ, வெற்றி உண்டு. எம்பெருமான் வெங்கடாஜலபதிக்கு வேண்டுதல் இருக்க செய்யலைய, அதை செஞ்சுட்டு வா, உன் சொத்து பிரச்சனைய முடிச்சு தாரேன். நாராயணா.
நாராயணா நாராயணா.
வா மகளே, ஆனந்தம் அடைவாய். புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள். வெண்ணி தாங்க குடிக்க.
இன்னைக்கு வரும்போது நீங்கள் தான்
வாழ்க, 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 வாழ்க.
நிச்சயமாக வந்து.
புண்ணியமா வருவேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இவனுக்கு ரிசல்ட் வருது இப்போ பிப்ரவரி 25 நல்லபடியாக.
வந்தாச்சு, போயிட்டு வாங்க, வாழ்க.
சந்தோஷம்.
சாமி, நான் ஒரு கம்பெனியை எதிர்பார்த்திருக்கேன், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். என்னடா கம்பெனி அது? தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தாரு மெட்ராஸ்ல இருந்து. என்னடா தொழில் தம்பி? இளைஞனே நீ வா. என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. நீங்க மனசு ஒரு நிலைப்படலை உனக்கு. கால் வந்துட்டு வா. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். தம்பி, எக்ஸாம் எழுதிதான் நீ கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போக முடியும். அந்த கல்வியில உனக்கு தடுமாற்றம் இல்லாம வெற்றியாக்கி தரேன். ஃபர்ஸ்ட் குரூப் எழுத போறியா, செகண்ட் குரூப் எழுத போறியா? கால் வந்துட்டு வா.
பொண்ணு வீட்டுக்காரர் தண்ணி அடிச்சிட்டு தண்ணி அடிக்கிற பொண்ணு
தண்ணி தண்ணி அடிக்கிற
பொண்ணு தண்ணி அடிச்சு பொண்ணை சேர்க்க மாட்டேறாரு.
யாரு?
மருமகன் என் பையன்
இவர் யாரு? கண்ண முடிக்கா? இந்தா, இப்போ எழுதக்கூடிய செகண்ட் குரூப் எக்ஸாமில் நீ பாஸ் ஆயிடுவ. போஸ்டிங் உனக்கு போட்டுருவாங்க. அதுக்குள்ளே எலெக்ஷன் கூட மாறலாம், கவலைப்படாத, வெற்றி அடைவார். இந்தா, உன் பொண்ணுடைய வாழ்க்கையை பற்றி என்னப்பா குழப்பம்?
தண்ணி அடிச்சு வர வீட்டில் சேர்க்க மாட்டேன். அப்பப்போ
தாலியை கொண்டு போய் உண்டியலில் போடணும்னு யாரும் சொன்னாங்களா?
பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யார் சொல்லுதான்?
இல்லை, பொண்ணு சொல்லுது அப்பப்போ வந்துடுது.
சொல்லிக்கிட்டு இருக்கா. கால் வந்துட்டு வா. இந்தா, அவனை திருத்த முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு 30 நாள் கால அவகாசம் இருக்கு, பொறுமையாயிரு, ஜெயிச்சிட்டான். அப்படியா? டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யாருப்பா? என்ன டாக்குமெண்ட்?
சொத்து அதான் ஒரு பிரபல ரவுடி கிட்ட போய் மாட்டிக்கிச்சு.
கால் வந்துட்டு வாங்க.
உன் சொத்தை கொலாட்டல் பண்ணி ஒரு பேங்கில் வச்சு நான் லோன் வாங்க போறேன்டா. நீயே இல்லாம எனக்கு வாங்க முடியும். நீ ஒண்ணு என்னை கிழிக்க முடியாது.
அவன் ஆள் இல்லை, இப்போ இறந்துட்டான், வெட்டி கொண்டுட்டான்.
ஆனா டாக்குமெண்ட்டை ரிலீவ் பண்ணணுமே.
ஆமாம்,
2 வழக்கறிஞர்கள் அதை தலையிடுவாங்க. அதை வாங்கி உனக்கு வெற்றியோடு தந்தா போதும்ல. சந்தோஷமா இரு. காலில் வந்துட்டு வா.
எல்லா பக்தர்களும் அமைதியா இருங்க.
அது ரொம்ப நல்லது,
இன்னும் அருள்வாக்கு அரை மணி நேரம் இருக்கு, எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
அது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப அவஸ்தைப்படுறேன்.
நீதிமன்ற வழக்கை நிறுத்தி தாரேன், தீர்ப்பாக்கி தாரேன், உனக்கு டாக்குமெண்ட்டை வாங்கி தாரேன். அந்த சொத்தை டாக்குமெண்ட் வந்த 3வது மாதத்தையில என்னை வந்து நீ நாடணும்.
கண்டிப்பாக சரி,
வேற ஒரு ஐடியா சொல்லுவேன். ஏன்னா அந்த சொத்தை நீ வச்சிருக்க கூடாதுன்னு விதி இருக்கு. அதை என்ன பயப்படுத நீ?
சொல்லுங்க.
அதுக்கு நிகரான பணத்தை வாங்கி தந்து வேற இடத்துல சொத்து வாங்கி தரேன். பொறுமையாரு, அதில் விவரம் இருக்கு. வார புதன் போய் அடுத்த புதன் என்னைய வந்து பாரு.
மகன் வாழ்க்கையும் கொஞ்சம்
அவனுடைய போட்டாவை கொண்டு வா. இந்தா, தைரியமா இரு. வாழ்க வாழ்க. அதே சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? எங்க இருக்கு பொம்பளை பிள்ளை? கட்டி கொடுத்தாச்சா? அவன் எங்க இருக்கா?
அது மேல்மருவத்தூர்ல இருக்குங்க.
உன் பிள்ளை எங்க இருக்கு?
என் கூட இருக்கு ஐயா. தான் வேலையை தானே பார்த்துக்கிற அளவுக்கு மூளை வளர்ச்சி வேணும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. உன் பிள்ளை எங்கப்பா இருக்கா? உட்காருப்பா. உங்களுக்கு அடுத்து அந்த பிள்ளையை யார் காப்பாற்றுவாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. யாராவது ஒரு பொறுப்பாளர்கள் கிடைக்க மாட்டாங்களா? அதுக்கு தகுதி உன் பிள்ளைகிட்ட இல்லையேடா. யாரையும் ஏமாத்தி நம்ம வாழ வைக்க முடியுமா? அவளுக்கு ஒரு வழி நான் வகுக்கிறேன். காலில் விழுந்து வா.
ஐயா, என் மகனுக்கு நல்லா கல்யாணம் ஆகணும் ஐயா.
உன்னுடைய மகனே அந்த பொண்ணை, உன் மகளை ஏற்று தாய்க்கு சமமாக வச்சு பார்த்து அந்திய கடனை தீர்ப்பார். அதே போல உன் மகனுக்கு இல்லற வாழ்க்கை வைகாசியில் கூடும். வா பக்கத்துல. கண்குளிர அந்த மனக்கோலத்தை நீ பார்ப்பாய். உன் மனக்கவலையை தீர்ப்பாய். என் அருளால் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. கருப்பசாமிக்கு டைவர்ஸை வெற்றியாக்கி தரணும். கால் வந்துட்டு வாப்பா. நீலம் பூத்த விழிகளினாலே அடுத்த வார்த்தை வரலாமா?
அமர்ந்த வண்டு பறந்திடும் என்று ஆசையில் அணைத்தாயே, ஒரே முறைதான் கால் ஒன்றலாம். பாட்டு தெரியாட்ட டியூன் போட்டுக்க. யார் குற்றவாளி? யார் குற்றவாளி? யார்ப்பா குற்றவாளி?
தெரியாதனமா கிட்ட கொடுத்துட்டேங்க ஐயா. 4 வருஷமா கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அவன் விட மாட்டானுங்களான். கேஸ் நடந்து வாய்தா
அவன் குற்றம் சுமத்துவது உங்களைத்தான்,
ஆமாம்.
உன் பொண்ணைத்தான். இந்த டைவர்ஸ் நடந்துவிடும்.
பொண்ணு
6வது மாதத்தில்
பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. குழந்தையும் இருக்குது.
நடந்துவிடும். வெற்றி உண்டு. புண்ணியமாக்கி தரேன்.
டைவர்ஸ் பிரச்சனை.
ஆமா, அடுத்து பேசுவோம்.
ஜட்ஜி வந்து அவரோடு சேர்ந்து சேர்ந்து வாழ வாழுன்னு.
அடுத்து தான் கேள்வி. அடுத்த புதன்கிழமை வந்து சேருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என்னய்யா தொழில் சம்பந்தமா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? யாருப்பா கேஸ்? யாருக்கு? என்ன வழக்கு? அதான் தொழில் என்ன டிபார்ட்மெண்ட்? கால்வா தொழில் சம்பந்தமா வழக்கு பதிவு பண்ணியிருக்கான்னு சொல்லுது. ஏதோ எறும்பு கடிச்சிருது என்ன? ஆனால் நல்லா கடிச்சது. நல்லா செய்தி என்ன கோர்ட்டு அது? டிஏ என்ன கோர்ட்டு? Supreme court. இப்போ அதுக்கு உனக்கு என்ன தீர்ப்பு வந்திருக்கு? கையை போடு சொல்லிடலாமா? கால் வந்துவா. இந்த ஒரு முறை உனக்கு சாதகமாக அட்ஜஸ்ட் பண்ணி உனக்கு தீர்ப்பை உனக்கு வாங்கி தரேன். அதில் நீ ஜெயிச்சு வருவ, வெற்றி அடைவ. நல்லா இருப்பான். படித்து அவன் அரசு உத்தியோகத்துக்கு போவான். சந்தோஷமா இருப்பான். போயிட்டான். கோயம்புத்தூர், சென்னை மாவட்டம் தான். பின்னால பேசலாம். அடுத்த உத்தரவில் கேட்பேன்.
கோயம்புத்தூர் வாங்க, கோயம்புத்தூர் மிச்செல்லாம் உட்காருங்க.
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் வாங்க, சென்னையெல்லாம் உட்காருங்க.
கால் வந்துவா. முருகா. ஆமா, அந்த ஆளு வேற மாதிரி அவங்க இங்கே எதுக்கு பொறுமை இல்லாமல் வந்து அங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது.
கட்டுமனைக்கு போனேன்.
சரி
பிள்ளைங்களை பற்றிய கவலைகள் இனி இருக்காது. என்ன இடத்த பற்றி என்ன பிரச்சனை? அந்த இடத்த நான் வாங்கி தரேன். 6 மாதம் பொறுமையா இருக்கு. மனதார கொடுக்க வச்சுட்டேன். சந்தோஷமா இருக்கலாம். வேற என்னப்பா வேணும்?
சாமி, கேஸ் ஜெயிச்சு கொடுக்க.
ஆமா, இன்னும் 3 வாய் தான் இருக்க, அதுல தான் அசத்திடுவேனே. சந்தோஷமா இரு, வெற்றி அடைஞ்சு வா. என் பேரை போட்டு வச்சுக்கா வீட்டை. போ. 2 பேரும் காசு வேணும்னு சொல்றீங்களே, உனக்கு தந்துட்டேனே.
சரி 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 சாமி, கால் வலி வைத்தியம் இருக்கு, நோய் கையில் இருக்குது சார்.
இந்த இருக்கு பாரு காசு.
சரி, கால் கால்.
அடுத்த உத்தரவில் உன்னை குணமாக்கிறத மகளே. சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கோவை அவசரப்பட்டா உன் காரியம் ஜெயிக்காது. என்ன வாங்க, உங்க இஷ்டத்துக்கு நான் செயல்பட முடியாது.
இரு நிறுத்தி நின்னா போதும்.
எங்க இருந்து வேணாலும் வாங்க. பாப்பா சக்தி பெறுவாய். இந்தா பக்கத்துல வா. நல்லா இருக்கா?
போங்க, கூட்டு போங்கம்மா.
அப்படியா? கோயம்புத்தூர் எல்லை தொழிலால் வளம் பெறாமல் கடன்பட்டு வேதனையடைந்து வந்த மகன். என்ன தொழிலே? இரும்பு. கால் ஒன்று வரலாம். நீ எதுவும் கரும்பு தொழில் பார்க்கியாப்பா? இரும்பு தொழில், ஒருத்தன் கரும்பு தொழில். நல்ல காலில் விடற, நீ ஆத்திரப்பட்டுட்ட. காலில் விழுட்டு. நங்கை நல்லாள் வெள்ளையம்மா தன்னோடு நீ வரும்பொழுது மதுரை வீர சாமி வராரா? எதுக்குப்பா? ஆமா.